நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த கோபப்பிரசாதம் அடிகள் ஆறு முதல் பதிமூன்று வரை. காணவேடுவன் கண் பரிந்து அப்ப வானநாடு மற்றவர்க்கு அருளியும் கடிபடு பூங்கனை காமனார் உடல் பொடிபட விழித்தும் பூதலத்து இசைந்த மானுடனாகிய சண்டியை வானவன் ஆக்கியும் மறிகடல் உலகின் மண்ணுயிர் கவரும் கூற்றுவன் தனக்கோர் கூற்றுவனாகியும். இதன் பொருள், காட்டு வேடுவனாகிய கண்ணப்ப நாயனார் அன்பு கொண்டு கண்ணை பெயர்த்து அப்ப அவருக்கு வானநாடு அருள் செய்தும் மணமுள்ள மலர் அம்புகளை உடைய மன்மதனது உடல் சாம்பலாகுமாறு நெற்றிக்கண்ணை திறந்தும் இவ்வுலகில் ஏற்ற மனிதனாகிய சண்டேசுவரரை தேவன் ஆக்கியும் கடலால் சூழப்பட்ட உலகில் மண்ணுயிர்களை கவரும் கூற்றுவனுக்கு கூற்றுவனாகியும் என்று இரண்டு அறக்கருணையையும் இரண்டு மரக்கருணையையும் வெளிப்படுத்தியுள்ளார்.